தமிழ்நாடு சமூக நீதியின் கோட்டையாக போற்றப்படுகிறது. ஆனால் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களின் தீர்ப்பும் அன்றாட வாழ்வின் கசப்பான உண்மைகளும் இந்த கோட்டையின் அடித்தளத்தில் விரிசல்கள் விழுந்துள்ளதை காட்டுகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலை நெருங்கும்போது முதல்வர் மு கே ஸ்டாலினின் சமூக நீதி பயணத்தின் திசை என்ன? இது உண்மையான மாற்றமா அல்லது வெறும் அரசியல் அலங்காரமா? இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலையில் சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் சாதியின் பெயரால் கோயில் நுழைவை மறுப்பது ஒரு குற்றம் எனத் தீர்ப்பளித்தார். சமூக நீதிக்கு முன்னோடியான தமிழ்நாட்டில் சாதியத் தடைகள் ஏன் இன்னும் நீடிக்கின்றன? குறிப்பாக மு கே ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில் இது ஏன் தொடர்கிறது? இந்த கேள்வி வெறும் சட்டப் பிரச்சினை அல்ல, அது சமூகத்தின் ஆழமான முரண்பாடுகளை வெளிப்படுத்துகிறது. இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல்கள் நெருங்கும்போது ஸ்டாலினின் சமூக நீதி குறித்த வாக்குறுதிகள் வெறும் வாய்மொழி வீரமா அல்லது உண்மையான மாற்றத்திற்கான அடித்தளமா? புதக்குடி ஐயனார் கோயில் விவகாரம் சாதிய பாகுபாடு இன்னும் உயிர்ப்புடன் இருப்பதை அப்பட்டமாக வெளிப்படுத்தியது. இது சமூக நீதி போராட்டத்தின் தொடர்ச்சியான சவால்களை நமக்கு உணர்த்துகிறது.
புதுக்குடி கோயில் விவகாரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு கோயில் நுழைவுச் சட்டத்தை அமல்படுத்துவதில் உள்ள உள்ளூர் நிர்வாகத்தின் தோல்வியை அம்பலப்படுத்தியது. பட்டியல் சமூகத்தினர் இன்றும் கோயில்களுக்குள் நுழைய முடியாமல் புறக்கணிக்கப்படுகின்றனர். இது வெறும் ஒரு கோயில் பிரச்சனை அல்ல, இது சமூகத்தின் ஆழமான சாதிய பிளவின் பிரதிபலிப்பு.
பள்ளிகளிலும் சாதிய அடையாளங்கள் நீடிக்கின்றன. தேவர்களுக்கு சிவப்பு பச்சை, நாடார்களுக்கு மஞ்சள் என வண்ணக் கயிறுகள், வளையல்கள் மூலம் சாதி அடையாளங்கள் திணிக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் நாங்குநேரியில் பள்ளி மாணவர் மீதான தாக்குதல், கிருஷ்ணகிரியில் அதே வருடத்தில் சாதி மறுப்புத் திருமணத்திற்காக கொலை போன்ற சம்பவங்கள் இந்த சாதிய பிரிவினைகள் வன்முறையாக வெடிப்பதை காட்டுகின்றன. இது கல்வி நிலையங்களில் கூட சாதிய பாகுபாடு வேரூன்றியிருப்பதன் அபாயகரமான அறிகுறி.
கௌரவக் கொலைகள் எனப்படும் ஆணவக் கொலைகள் சாதி மறுப்பு திருமணங்களை இலக்காகக் கொண்டு நிகழ்த்தப்படுகின்றன. இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் நானூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவாகியுள்ளன. ஆனால் இதற்கென ஒரு குறிப்பிட்ட சட்டம் இன்னும் இயற்றப்படவில்லை. இது சமூக நீதி பாதுகாப்பில் அரசின் மெத்தனப் போக்கையும் சட்ட அமலாக்கத்தின் பலவீனத்தையும் வெளிப்படுத்துகிறது. மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தொன்பது விடுதிகளுக்கு சமூக நீதி விடுதிகள் என பெயர் மாற்றம் செய்தது. ஆதிதிராவிடர் போன்ற சாதி பெயர்களை நீக்கி சமத்துவத்தை நிலைநாட்ட முயன்றது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்தில் நீதிபதி சந்துரு குழு சாதிய அடையாளங்களை தடை செய்ய பரிந்துரைத்தது. ஆனால் அதன் முழு அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை.
சந்துரு குழுவின் அறுநூற்று பத்து பக்க அறிக்கை மறைக்கப்பட்டு பெயர் மாற்றங்கள் மட்டும் வெளிச்சத்திற்கு வந்தன. இது அரசின் வெளிப்படைத்தன்மையை கேள்விக்கு உள்ளாக்குகிறது.
இந்த உயர் கண்ணோட்ட நகர்வுகள் பெரியாரின் தொலைநோக்குப் பார்வையை எதிரொலிப்பதாகத் தோன்றினாலும் அவை கட்டமைப்பு ரீதியான மாற்றங்களைச் செய்ய தவறிவிட்டன. வெறும் பெயர் மாற்றங்களும் அறிக்கைகளும் களத்தில் நிலவும் சாதிய பாகுபாட்டை அகற்றப் போதுமானவை அல்ல. சந்துரு குழுவின் அறிக்கை ஏன் மறைக்கப்படுகிறது என்ற கேள்வி அரசின் வெளிப்படைத்தன்மை மீது சந்தேகத்தை எழுப்புகிறது. பள்ளிகளில் சாதிய வளையல்கள் இன்னும் புழக்கத்தில் உள்ளன. இது அரசின் கொள்கை முடிவுகளுக்கும் கள யதார்த்தத்திற்கும் இடையே உள்ள பெரும் இடைவெளியை காட்டுகிறது. அடையாள மாற்றங்கள் மட்டுமே சமூக நீதியை நிலைநாட்டாது. ஆழமான சமூக மாற்றங்களே தேவை. தமிழ்நாட்டின் சமூக நீதி பாரம்பரியம் அதன் தலைவர்களால் செதுக்கப்பட்டது. காமராஜரின் மதிய உணவுத் திட்டம் சாதி வேறுபாடின்றி குழந்தைகளை ஒன்றிணைத்தது. அண்ணாவின் சுயமரியாதை திருமணங்கள் சாதியக் கட்டுப்பாடுகளை உடைத்தன. கருணாநிதியின் அறுபத்தி ஒன்பது சதவீத இட ஒதுக்கீடு கோடிக்கணக்கானோருக்கு அதிகாரமளித்தது. ஜெயலலிதாவின் மக்கள் திட்டங்கள் சமூக மாற்றத்தை பின்னுக்கு தள்ளின. ஸ்டாலின் அதை மீட்டெடுப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த தலைவர்கள் வெறும் அரசியல்வாதிகள் அல்ல, அவர்கள் சமூகப் பொறியாளர்கள். அவர்கள் சமூகத்தின் அடித்தளத்தையே மாற்றியமைத்தனர். அவர்களின் தொலைநோக்கு பார்வையும் துணிச்சலான முடிவுகளும் தமிழ்நாட்டை சமூக நீதியின் கலங்கரை விளக்கமாக மாற்றின. இந்த வரலாற்றுப் பின்னணியில் ஸ்டாலினின் நிலைப்பாடு என்ன? அவர் இந்த மரபை எப்படி முன்னெடுத்துச் செல்கிறார்? தோழர் ஜீவா போன்ற கம்யூனிஸ்ட் தலைவர்கள் பாட்டாளி மக்களின் பிரச்சனைக்காக, உரிமைக்காக, வாழ்வாதாரங்களுக்காக போராட்டக் களத்தில் நின்றனர். காமராஜர், அண்ணா, கருணாநிதி ஆகியோர் வெறும் சட்டங்களை இயற்றவில்லை. அவர்கள் சமூக மனசாட்சியையே மாற்ற முயன்றனர். அவர்களின் சாதனைகள் இன்றைய தலைவர்களுக்கு ஒரு சவாலாகவும் வழிகாட்டியாகவும் உள்ளன. சமூக நீதியை வெறும் வாக்குறுதிகளாக அல்லாமல் வாழ்வியல் மாற்றங்களாக கொண்டு வந்தவர்கள் அவர்கள். ஸ்டாலின் அரசு பிராமணர் அல்லாதோரை அர்ச்சகர்களாக நியமித்து கோயில் சாதிய படிநிலைகளுக்கு சவால் விடுத்தது. பட்டியல் சமூகத்தினர் மற்றும் பழங்குடியினருக்கான நிவாரண நிதி இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்தில் ரூபாய் நான்காயிரத்து இருநூற்று ஐம்பது கோடியாக உயர்த்தப்பட்டது. இது சமூக மேம்பாட்டிற்கான ஒரு குறிப்பிடத்தக்க முயற்சி. ஆனால் இந்த முயற்சிகளுக்கு வரம்புகள் உள்ளன. வன்கொடுமை வழக்குகளில் பதினேழு சிறப்பு நீதிமன்றங்கள் மட்டுமே உள்ளன. இதனால் எழுபத்து ஐந்து சதவீத வழக்குகளில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படாமல் விடுதலை அடைகின்றனர். இது நீதி கிடைப்பதில் உள்ள தாமதத்தையும் சட்ட அமலாக்கத்தின் பலவீனத்தையும் காட்டுகிறது. சமூக நீதி கூட்டமைப்பு தேசிய அளவில் மாற்றத்தை வலியுறுத்தினாலும் உள்ளூர் அளவில் சாதிய வன்முறை தொடர்கிறது.
நிதி ஒதுக்கீடுகள் ஒருபுறம் இருந்தாலும் நீதி அமைப்பில் உள்ள ஓட்டைகள் சமூக நீதியை முழுமையாகச் சென்றடையத் தடையாக உள்ளன. வெறும் சட்டங்கள் இயற்றுவதும் நிதி ஒதுக்குவதும் மட்டும் போதாது, அவை முறையாக அமல்படுத்தப்பட வேண்டும். இல்லையெனில் சமூக நீதி என்பது வெறும் காகிதக் கணக்காகவே நின்றுவிடும். நீதிபதி வெங்கடேஷின் தீர்ப்பு தமிழ்நாட்டின் சமூக நீதிப் பயணத்தில் உள்ள இடைவெளிகளை வெளிப்படுத்தியது. ஸ்டாலினின் அடையாளச் சீர்திருத்தங்கள், பெயர் மாற்றங்கள், உறுதிமொழிகள், காமராஜரின் பள்ளிகள், அண்ணாவின் திருமணங்கள், கருணாநிதியின் இட ஒதுக்கீடுகள் போன்ற வரலாற்றுச் சாதனைகளுக்கு முன் மங்கிவிடுகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல்கள் நெருங்கும் போது வாக்காளர்கள் உண்மையான மாற்றத்தை கோருவார்களா? வெறும் வாக்குறுதிகளுக்கும் அடையாள நகர்வுகளுக்கும் அப்பால் சமூகத்தின் ஆழமான சாதிய பிளவுகளை களைய அரசு என்ன செய்யப் போகிறது? இது வெறும் அரசியல்வாதியின் வாக்குறுதியா அல்லது ஒரு தலைவரின் தொலைநோக்கு பார்வையா? இந்த கேள்விகளுக்கு விடை காண வாக்காளர்களாகிய நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். சமூக நீதி என்பது வெறும் அரசியல் முழக்கமல்ல, அது ஒவ்வொரு குடிமகனின் அடிப்படை உரிமை. உங்கள் குரல் ஒலிக்கட்டும். சமூக மாற்றத்திற்கான உங்கள் பங்களிப்பைச் செலுத்துங்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் சமூக நீதியை உறுதி செய்ய உங்கள் வாக்கு முக்கியம். உண்மையான மாற்றத்திற்கு உங்கள் குரல் ஒலிக்கட்டும்.